எம்மா, எம்மா.
ஏம்பல உனக்கு இப்பதான் எங்களை கண்ணு தெரியவாக்கம். எதுக்கு இங்க வந்தா?
பாட்டி, மத்தியானம் சோறு தின்ன வராம ஏன் இந்த உடஞ்ச வீட்டுல வந்து இருக்கிறிய?
என்னதான் இருந்தாலும் இதுதானே எங்க வீடு.
சரி, பொறவு வரலாம். வாருங்க, வீட்டுக்கு வாங்க, சோறு தின்னதுக்கு.
எப்பா, ஆளை விட்டுரு சாமி. உனக்கு ஒரு கும்பிடு, உனக்கு பொண்டாட்டிக்கு ஒரு கும்பிடு. உங்க சோத்தை தின்னுதான் நாங்க உயிர் வாழணும்னா பட்டினி கிடந்துருவோம்.
இப்ப எதுக்கு நல்ல நாள் அதுவுமா இப்படி என்கிட்ட சீறிட்டு வரிய?
பின்ன என்னல? ஆ? அந்த வீட்ல மனுஷன் ஒரு வாய் கஞ்சி தண்ணி குடிக்க முடியுமா? எங்களுக்குனா ஒரு நியாயம், அவளுக்கு ஆத்தாளுக்குனா ஒரு நியாயம். ஏட்டி வசந்தா, காலையில இருந்து அந்த வீட்ல தானே இருந்தோம். ஒரு வாய் காப்பி தண்ணி தந்தாளாட்டியாவா? ஆமா, ஒரு வாய் காப்பி தண்ணி நல்லா தந்தா. நாங்களும் நல்ல நாள் அதுவுமா இறைச்சி வாசனை வந்த உடனே தோசைக்கு இறைச்சி வச்சு தருவா போலுக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இறைச்சி இல்ல, ஒண்ணு இல்ல, தின்னா தின்னுங்க, இல்லைன்னா போங்கனிட்டா. சரி, மத்தியானமாவது சோறு வச்சு நல்லா சாப்பாடு தருவான்னு பார்த்தேன். அதுக்கு எங்க அம்மைக்கும் என் மாப்பிள்ளைக்கும் தான் சோறு வச்சிருக்கேன், நீங்க தான் லட்சுமி கொண்டு வந்த சாப்பாடு இருக்குல்ல உங்களுக்கு, அதை தின்னுங்கன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டா பாத்துக்க.
கலையரசி விரட்டி விட்டாளா?
காலையில லட்சுமி எள்ளு போல அந்த இட்லி ஒரு நாலஞ்சு கொடுத்து விட்டுருந்தா. சரி, பசிக்கு அது வயித்துக்கு பத்தாது, இருந்தாலும் எள்ளு போல நாங்க அதை இருந்து தின்னுட்டு இருக்கோம், வந்து பாத்துக்கிட்டு உங்களுக்கு தான் அவிய கொடுத்து விட்டுருக்காவல்ல, அதனால நான் என்னத்துக்கு வைக்கணும், நீங்க அவிய தார சாப்பாட்டே தின்னுடுங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட பேசிட்டால மூஞ்சில அடிச்ச மாதிரி. அவ அம்மாக்காரி வந்த உடனே அங்க ஓடியா இங்க ஓடியா, அதை எடுத்துக்காமத்தியா, எங்கள்கிட்ட உள்ளி உடைச்சு தருவியான்னு கேக்கியா, என்ன நடக்கும் அந்த வீட்டுல, இதுக்கு மேல இருக்கணுமான்னு சொல்லிட்டு சரி பட்டினி கிடந்தாலும் கிடப்போன்னு இங்கனிக்கு வந்துட்டோம்.
சரி, நீங்க வீட்டுக்கு வாங்க, அவள்கிட்ட நான் கேக்கேன்.
ஏட்டி, பிரியாணி பாதியில இருக்கும் ஏட்டி, நம்ம அங்க போயிட்டு வந்தா நாய் என்னத்தையும் தட்டி விட்டு தின்றுமே. இவன் கூப்பிடியா என்ன சொல்லுக்கு? அதெல்லாம் வர முடியாது. ஆமா, நீ கூப்பிட்டோன்னே நாங்க வருவோம். அடுத்தது அங்க வந்தோடனே அவளுக்கு மூஞ்சிய பார்த்தோன்னே நாங்க ஏன்டா வந்தோன்னு பாவம் போல ஒதுங்கி இருக்கணும். உள்ள கஞ்சி தண்ணியை வச்சிட்டு நாங்க இதுல குடிச்சிட்டு போறோம். நீ போவாமக்கா போ, உன் பொண்டாட்டி உனக்கு தான் சோறெல்லாம் செஞ்சு வச்சிருப்பா, போ.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா பாட்டி?
நான் உன்னை வர முடியாது, வேணும்னா நீ போ.
சரி, அப்ப நானும் இங்கேயே இருக்கேன் உங்களோடயே. நீங்க காய்ச்சி தர கஞ்சி தண்ணியா குடிக்கேன்.
ஏட்டி, அவன் உள்ள போறான்டி. ஏட்டி, பாத்துருவானோ? ஏட்டி, பிள்ளை இவ்வளவு தூரம் கூப்பிடியாமல, வா போவோம். சரி, உள்ள எதுவும் போவாண்டாம், நாங்க வாரோம்.
ஏன், எதுக்கு வீட்டுக்குள்ள போண்டான்னு சொல்றிய?
ரொம்ப நாள் பூட்டி கிடந்த வீடு இல்லையால, வீட்டுக்குள்ள என்னதான் கிடக்கும், கடிச்சு எடுத்து வச்சு விடும்பல. வா, வீட்டுக்கு போவோம்.
இவ்வளவு நேரமும் நீங்க இங்க தானே இருந்திய, அது போல நானும் இங்கேயே இருக்கேன். உங்களுக்கு வீட்டுல சாப்பாடு இல்லைன்னா எனக்கும் வேண்டாம். கலையரசி அவிய அம்மைக்கு மட்டும் கொடுத்துட்டு அவ அங்கேயே இருந்து தின்னட்டு.
நீ போவாமக்கா, நீயாவது நல்லா இருமக்கா. நாங்க கிடைச்சதை வச்சு எதையாவது வாய கழுவிடுவோம்.
ஐயே, என்னது, வீட்டுக்குள்ள இருந்து பூனை இப்படி என்னத்தையோ தின்னுட்டு போகு?
ஏம்மா, இங்கே இரு, ராஜேஸ்வரிக்கு கள்ள பூனை பிரியாணியை தட்டி போட்டு தின்னுட்டு போவோம் அம்மா. அட தம்மகார பூனை தின்னுட்டா ஓடி.
ஏம்மா, இங்க வாங்க. ஆமா, எந்த பிரியாணிய பூனை தட்டி போட்டுட்டு போவு?
பிரியாணியா வச்சியா வீட்டுல?
அது இல்ல மக்கா, அது
இப்ப வாயை திறந்து சொல்ல போறீங்களா இல்லையா? வாயை திறந்து சொல்லுங்க. பிரியாணி நீங்க வச்சதா இல்ல எங்கேயும் வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்தது.
வாங்கிட்டு வந்தீங்களா? பிரியாணிய வாங்கிட்டு வந்துகிட்டு அங்க வந்து ஒளிச்சிருந்து தின்றிய.
ஆமா, வாங்குறதுக்கு இவன் நிறைய பைசா கொண்டு வந்து தந்தான் என் கையில.
என்ன பிரியாணி யாதுன்னு சொல்லுங்க. இப்படி சொன்னா கேட்க மாட்டிய.
அது கவிதா கொண்டு வந்து எள்ளு போல தந்தா.
கவிதா கொண்டு வந்து தந்தாளா? எந்த கவிதா?
கண்ணனுக பொண்டாட்டி கவிதா எள்ளு போல கொண்டு வந்து தந்தா.
எக்கா கவிதாக்கா.
என்னது கவிதாளா? என்ன மக்கா நல்லா இருக்கிறீங்களா? காலையில தான் வந்தீங்களோ?
இல்ல புதுசா வந்திருக்கியோம், பிரியாணி எல்லாம் செய்திருக்கிறிய, எங்க அம்மைக்கு ஒத்தை தான் குடுப்பியலா? என்ன தரமாட்டீங்களா?
என்ன மக்கா விளையாடியா? பிரியாணி செய்தோமா? ஏன்னா மருமகனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில இருக்கியாவ மக்கா. வீடு 5-6 நாளா பூட்டி தான் கிடக்கு. இன்னைக்கு தான் 2-3 துணிமணி எடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீ இப்படி என்ன பார்த்து நக்கல் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்க மக்கா.
ஏக்கா என்னது உங்க மருமகனுக்கு என்னாச்சு?
போன மாசம் 25ஆம் தேதி ஏன்னா மோளுக பிள்ளை பிறந்த நாளுமா. அன்னைக்கு கேக் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு ஏன்னா மோளும் மருமகனுமா சேர்ந்து நான் அவர்களுக்கு போயிட்டு வந்தாவ. வார வழியில ஏதோ ஒரு வண்டிக்காரன் தட்டி போட்டு போயிட்டானாம்மா. பாவம், ஏன்னா மருமகன் கால் உடஞ்சி போச்சு. அவர் அப்படியே ஆஸ்பத்திரியில கிடக்காரு. ஏன்னா மோளுக்கு சின்ன அடிதான், ஆனாலும் மருமகனு காலு நல்லா அடிபட்டு ரொம்ப முடியாம இருக்காரம்மா. செத்த பயிலோ கண்ணை உஞ்சியாம வருவானோ, கண்ணு மூக்கு தெரியாம.
அப்படியா? சரி அக்கா, கேக்குக்கே சங்கடமா தான் இருக்கு. சரி, எதுக்குமா இப்படி எல்லாம் பொய் பேசிட்டு இருக்கிறிய? உங்க வயசுக்கு இந்த பொய்யெல்லாம் தேவையா?
நிம்மதியா ஒரு படி சுவாத்த தின்னக்கு இங்க வந்தோம். வந்த இடத்துலயும் சுவாத்துல மண்ணள்ளி போட்ட மாதிரி வந்துட்டாலையா? இப்ப என்ன வேணும் உனக்கு?
இப்ப நான் சொல்லேன், காலையில லட்சுமி அத்தை இட்லியும் கோழி இறைச்சி கறியும் உங்களுக்கு வச்சு தந்து விட்டுருக்கியாவ. வீட்டுல எல்லாருக்கும் தானே வச்சு கொடுத்தாவ. மாறி மத்தியானத்துக்கு எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி செய்து தந்து விட்டுருக்கியாவ. நீங்க என்னடானாக்கி வீட்டுல இருந்த பண்டத்தெல்லாம் ஒத்தைக்கு தின்னுட்டு வீட்டுல தந்த சாப்பாடை சாப்பிடாம இங்க நீக்கி கொண்டு வந்துருக்கிறிய. யாரும் புடுங்கி தின்றுவாவனா இப்படி வந்திய?
இதுக்கு மேல பேசினா நாக்க வெட்டி போடும் பாத்துக்க.
ஏன் எதுக்கு வெட்டுவிய?
பொண்டாட்டி சோறு ஒன்றும் அவிக்கல. அவிச்சாத இடத்துல நாங்க எப்படி இருக்க முடியும்? பட்டினியா கிடக்க முடியும்? அதான் கொண்டு வந்து தின்னோம். எங்களுக்கு என்ன வேற யாரும் பொங்கியா தருவாவ? வா, எங்களுக்கு என்ன பயம்? வந்து காட்டு, காட்ட சொல்லு. எங்களுக்கு அவ சோத்த அவிச்சிருக்கானாக்கி நாங்க இன்னைக்குல இருந்து இந்த குடிசையிலே கிடைக்கும். இவன் வாங்கம்மா, ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்.
கலையரசி, கலையரசி,
நீங்க வந்துட்டீங்களா?
ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
பாட்டியும் மாமியும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல, அவி எல்லாரும் வரட்டு, சேர்ந்து நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்.
எம்மா அவ கூப்பிடியா காதுல விழலையா? வாங்க.
பாட்டி மாமி எங்க போயிட்டிய? இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்திய? வாங்க சாப்பிடுவோம். ரொம்ப நடிக்காதட்டி அம்மா. நீங்க எல்லாரும் தின்னுட்டு போட்ட மிச்ச மீதியை நாங்க தின்ன வந்தோமாகும். எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம். என்ன பாட்டி சொல்றிய, மிச்ச மீதியா? பாட்டி இறைச்சி பொரிச்சு வச்சிருக்கேன், மட்டன் சாப்பாடு வச்சிருக்கேன். வாங்க பாட்டி சாப்பிடுவோம். நாங்க எல்லாம் இன்னும் சாப்பிடவே இல்லை. சின்ன பிள்ளை கூட இன்னும் சாப்பிடல பாட்டி.
அதான் சொல்லியல்ல, இருங்க.
எங்களுக்கு இப்போ ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, மீதி இருந்தா நாங்க பாத்துக்கிடுவோம். ஐயே, எல்லாருக்கும் தாராளமா சாப்பாடு வச்சிருக்கேன், இங்க பாருங்க, வாங்க உட்காருங்க.
அம்மா அதான் சொல்லியல இருங்க.
இருட்டி வசந்தா, மறுபடி சோறு போதும், அதுக்கு மேல வேண்டாமா.
ஏன் பிரியாணி தான் இறங்குமா, வேற எதுவும் இறங்காதா? கலையரசி சாப்பாடு போட்டு கொண்டு வாமா. சாப்பாடு வாசனை இங்க வர தூக்கு, சீக்கிரம் கொண்டு வா கலையரசி, எனக்கும் வயிறு பசிக்குது.
சரி இந்தா கொண்டு வரேன்.
பாட்டி வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு முடிச்ச உடனே விடுவோம். என்ன பாட்டி?
பாட்டி இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச சிக்கன் 65. ஏட்டி, இவளுகிட்ட நம்ம என்ன சொல்லிட்டு போனோம், இவ என்ன தட்டி செய்து வச்சிருக்கியா? உள்ள சாப்பாடெல்லாம் பொங்கியில தட்டி வச்சிருக்கியா? ஆமாமா, வேணும்னு நம்மள மாட்டி விடணும்னு சொல்லிக்கிட்டு அவ இப்படி எல்லாம் செய்திருக்கியாமா. நாம ஒரு வலைய விரிச்சா அவ நம்மள அதுல சிக்க வச்சு விட்டாளேட்டி. பாரு, கண்டது கடியதெல்லாம் செய்து வச்சிருக்கியா. இப்ப பாருமா, அம்மா கலையரசி, உங்க அம்மா எங்கம்மா? அரங்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கா? அவளையும் வந்து இருக்க சொல்லுமா, வயிறார சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போட்டு. மாமி, அது எங்க அம்மா காலையில நல்ல நாள் படி கொண்டு வந்தாவல்ல, கொண்டு வந்து தந்துக்கிட்டு பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் விளையாடினாவ. விளையாடிக்கிட்டு அவைய மருமகன் வந்த உடனே பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டாவ. அப்போ உங்க அம்மைக்கு சாப்பாடு தூக்குவாளியில கொடுத்தா விட்டா? இல்ல மாமி, எங்க அம்மா ஏற்கனவே காலையில வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கியாவ. பிறகு இன்னை அவியலுக்கு கல்யாண வீடெல்லாம் உண்டாம், அதனால அவிய கிளம்பிட்டாவ. இன்னை கல்யாண வீடெல்லாம் கிடையாதே. என்னதோ அவிய வீட்டுக்கு போய் சாப்பிட்டுடேன்னு சொல்லிட்டு போயிருப்பாவ போல இருக்கு. சரி ஒன்னும் இல்ல, அவிய என்ன பார்க்க தானே வந்தாவ. இருந்தாலும் உன் அம்மா எவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்தவா, அவளுக்கு ஒரு வாய் சோறு கூட கொடுக்காம இப்படி பட்டினியோட அனுப்பிச்சியே. ராஜகுமாரனை பத்தி என்ன நினைக்கும் உங்க அம்மா? அவிய ஒண்ணுமே நினைக்க மாட்டாவ. ஏம்மா, சோத்து பருக்கை இப்பவே போட்டுட்டா, இனி ராத்திரிக்கு என்னமா செய்வா? ராத்திரி கொஞ்சம் போல சப்பாத்தி வேணா சப்பாத்தி செய்தாரேன், சோறும் இருக்கு. ஏ கலையரசி, வயிறெல்லாம் ஒரு மாதிரி நல்லா நிறைஞ்சிட்டுமா. இந்த கை போடாம வச்சு இறைச்சி அங்க எடுத்து வை, ராத்திரிக்கு நான் சாப்பிடுவேனா? ராத்திரிக்கெல்லாம் நிறைய இருக்கு, தாராளமா இருக்கு, நீங்க சாப்பிடுங்க. போதம்மா போதும். ஏங்க நீங்க சாப்பிடுறீங்களா? உங்களை எடுத்துட்டு வரட்டா?
ரொம்ப பசிக்குது கலையரசி, கொண்டு வா.
சரி.
ஏ கலையரசி, ரொம்ப thanks கலையரசி, உண்மையிலே நீ பொறுமைசாலி தான்.
பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதுங்க.
இல்ல, உனக்கு எதிராக எங்க அம்மா காலையிலேயே பிளானிங்க தொடங்கியாச்சு. எனக்கு லட்சுமி அத்தங்க தந்து விட்டதெல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் அவியலை ஏன் நான் இங்க கூட்டிட்டு வந்தேன்னா நீ எப்படிப்பட்டவ அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். சரி, அதான் லட்சுமி அத்தை நிறைய சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டாவல்ல, பிறகு எதுக்கு நீ நிறைய வச்சா?
அவிய பெரிய மனசு பண்ணி நம்மளுக்கு கொடுத்து விட்டுருக்கியாவ. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்லயும் சாப்பாடெல்லாம் வைக்கணும் இல்லையா? நம்மளும் இல்லாத வீட்டுக்கு யாருக்காவது கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா? அதனால நான் நிறைய வச்சேன்.
பாட்டி இந்த விஷயத்துலயும் ஏதோ பிளான் பண்ணிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வயசானவே ஏதாவது பிளான் பண்ணிட்டு போட்டு, அதுக்காக அவியலுக்கு கூடால நின்னுக்கிட்டு ஒண்டி கொண்டி நம்ம சண்டை போட முடியுமா? பொறுத்து போவோம்.
ரொம்ப சந்தோஷம் கலையரசி, உன்னை நான் என்னைக்கும் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
உன்னை நினைக்கவும் மாட்டேன்.
சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்கு. இப்ப சாப்பிட வரையலா? சேர்ந்து சாப்பிடுவோம்.
சரி கலையரசி.
டி, இந்த கலையரசி எப்படி டி நமக்கெல்லாம் சாப்பாடு தந்தா? ஆ, அவ வேற மூணு பேருக்கு தானே சாப்பாடு பங்குனா? அரிசி அளந்து போட்டதை நானும் தாம்மா பார்த்தேன். இல்ல, லட்சுமி வீட்ல இருந்து சாப்பாடு வந்திருக்கு, உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் உன் அம்மைக்கும் சாப்பாடு வைன்னு சொன்னோம். அவ எப்படி டி நம்மளதெல்லாம் சேர்த்து வச்சா? நானும் இந்த விஷயத்த ராஜகுமாரன் பயல்கிட்ட சொல்லி பெருசா இன்னைக்கு சண்டை நடக்கும்னு பார்த்தேம்மா. அவளை விரட்டி அவளுக்கு ஆத்தா கூடயே தள்ளி விட்டுருவான்னு பார்த்தேன். ஆனா அவ விவரமா அவளுக்கு அம்மையே அனுப்பி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு விருந்து படைச்சிட்டா. பாத்தியலா, என்னதெல்லாம் செய்து வச்சிருக்கா? காலையில இதெல்லாம் ஒண்ணுமே நம்ம பார்க்கலையேம்மா. சரிட்டி, இனி உள்ள கஞ்சி தண்ணிய ஒழுங்கா குடிச்சிட்டு இங்கேயே இருப்போம். இல்லனா அந்த பையன் நம்மள வெட்டி விடுவான்டி.
ஓஹோ பாட்டி, அப்ப நீங்க தான் எல்லா வேலையும் பார்த்ததா?
என்னத்துக்கு சாப்பாட்டை நிறைய செய்து தூர போடுவு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நாங்க கொஞ்சம் போல வைக்க சொன்னோம் மக்கா. இப்ப பாரு, எவ்வளவு சாப்பாடு தின்னாம தூர போச்சு. பாத்தியலாமா, குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடாத பிள்ளைகளா இருக்குது.
சரி, இன்னும் போட்டு இனிமேல் கலகத்தை ஏற்படுத்த நினைக்காதுங்க. நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன்.
லேல, கலை அரசிட்ட சும்மா விளையாடி பார்த்தோம்ல, அவ இத சீரியஸா நினைச்சுக்கிட்டா.